ரொம்ப நாள் கழித்து ஒரு அழகான எபிசோட். உண்மையுமே எனக்கு சில காட்சிகள் ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னென்னா நமக்குள்ளே இருக்க கேள்விகளுக்கு ஒரு தெளிவு கிடைச்ச மாதிரி. ஃபஸ்ட்டு வந்து யமுனாவை தான் சொல்வேன். அந்த பொண்ணு யார்கிட்டையும் கேட்காம அதுக்குள்ளேயே குழப்பிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதே மாதிரி நிவின் அண்டு காவேரி இவங்களுக்குள்ள ஒரு புரிதலான ஒரு நட்பு பற்றி பேசினதும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ரெண்டுமே வந்து ரொம்ப பிடிச்ச சீன். இந்த தடவை யமுனாவை எதுவும் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம, ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க ஏதாச்சும் போட்டு குட்டையை கிளப்பாமல் இருக்கிறது, அதே மாதிரியே நிவின் வந்து இது இன்டென்ஷனோட பண்ணலை அப்படிங்கிற மாதிரி காவேரிக்கு தெரியறது. எப்பயுமே சம்மந்தப்பட்ட ரெண்டு பேர் பேசிக்கிட்டால் நல்லாயிருக்கும். இதை விட மோஸ்ட் வெயிட்டட் சீன், எஸ், இந்த இடத்துல வெண்ணிலா ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தோடனே தாத்தா பாட்டி இந்த பிள்ளைய இனிமேலாம் சமாளிக்க முடியாது அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்து மதுரை கிளம்புற விஜயோட பிளான். உண்மையுமே விஜயோட மதுரை பிளான் அது ரிலேட்டடாக ப்ரமோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக இங்கே ராகினி ஏதாச்சும் உள்ள தில்லாலங்கடி பண்ணுவாங்க. அவங்க அந்த மதுரை பயணம், காவிரி மேலே இருக்க விஜயோட அந்த பாசம் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப அழுத்தமாக காமிச்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, நாளைக்கான அந்த குட்டி ப்ரமோ இருக்குல்ல, மறுபடியும் கொடுக்குறீங்க, ஏமாற்றாமல் கொடுங்க, எவ்வளோ டைம் நாங்களே ஏமாறுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். பார்ப்போம். யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை விஜய் பயன்படுத்தியிருக்காரு இல்லையா, அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அந்த ப்ரமோக்கான விஷயத்த அந்த இடத்துல நமக்கு எதிர்பார்ப்பை மறுபடியும் ஏற்படுத்தியிருக்காங்க. பார்ப்போம் இந்த மாதிரி சொல்வாங்களான்ட்டு. இப்படி சொல்லும்போது அவருடைய அந்த மதுரை பயணம் வந்து உற்சாகம் அடையும் இல்லையா. நம்ம ஒரு பக்கம் ஒரு அடுத்த ஒரு விஷயத்த செய்கிறோம் அப்படின்னா அதே மாதிரியே வெண்ணிலா பற்றியும் இவர் ஒரு விளக்கம் கொடுத்துட்டு தான் போவார்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே மதுரை போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு தான் போவாங்க. அப்படிங்கும்போது காவேரி சொல்லலாம், இடையில யாரும் கூப்பிடக்கூடாது காவேரி அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். எனிவேஸ், எனக்கு இன்றைக்கி வருத்தமான விஷயம் என்னென்னா, காவேரியோட டைலாக்ஸ்லாம் இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் விஜய் மேலே ஒரு கோவத்தை காட்டுற மாதிரி இருக்குது. விஜய் ரொம்ப தெளிவாக காவேரி தான் வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்காங்க. அது எல்லாத்துக்கும் தெரியுது, அவங்களுக்கும் தெரியுது. பட் இந்த இடத்துல வெண்ணிலா வேணும்னு போயிட்டாலும் இவங்க பரவாயில்ல அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் இந்த டைலாக்ஸை கொடுக்குறீங்க? ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்படி கொடுக்கலாம் இந்த டைலாக்ஸ். எப்படின்னா, அங்கே ஒரு பொண்ணு இருக்குது, எனக்கு சங்கடமாக இருக்குது, அவரு அந்த பொண்ணுக்கு தேவையான விஷயங்கள்லாம் செஞ்சு அனுப்பி வைக்கட்டும், அது வரைக்கும் நான் இங்கே இருக்கேன். இதுதான் நான் ஒரு வேளை அந்த இடத்துல இருந்தேன்னா சொல்கிற டைலாக்கு. அதை விட்டுட்டு என் புருஷன் வந்து அவங்க கூட போனால் போகட்டும், அவர் வேணும்னு நினச்சா பண்ணட்டும், எனக்கு இருக்க இந்த குழந்தையே போதும் அப்படிங்கிறது ஏதோ ஃப்யூச்சர் சீன்ஸை நமக்கு ஒரு ட்விஸ்ட் அடிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எப்போதுமே தோணும். ஸோ அந்த ஒரு விஷயந்தான். பட் இவங்களுடைய இந்த ட்ராக்லாம் எப்படி இருந்தாலும் பர்சனலாக வந்துட்டு நம்மளுடைய விஜய் காவேரியோட, அதாவது சுவாமி அண்ட் லக்ஷ்மி பிரியாவோட இந்த அப்டேட்ஸ் வந்து எப்போவுமே ஸ்பெஷல் அப்படிங்கிறதா. நேற்றைய நாளில் எனக்குமே அந்த சீன்ஸ் எல்லாம் நினைக்காம இந்த அப்டேட்ஸை நினைக்கிற மாதிரி ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. உங்களுக்கும் அவங்களோட பர்சனல் அப்டேட் வந்து ஒரு எனர்ஜியை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். எனிவேஸ், ஒரு க்யூட்டான ஒரு ப்ரமோவை எதிர்பார்க்குறேன். உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள். ஸ்டேடியம் கண்டிப்பாக இன்றைய நாளில் ஒரு ப்ரமோ எதிர்பார்க்குறேன். அது மாதிரி மட்டும் இல்லை, மதுரை பயணம் கண்டிப்பாக வந்து வெண்ணிலாவுடைய மாமாவையும் கண்டுபிடிச்சிருவாங்க. இதெல்லாம் இன்றைக்கி ஒரு முக்கியமான அங்கமாக இருக்குது நம்மளுடைய மனசில். எனக்கு தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல் அவங்க மீட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருமே கெஸ் பண்ணதான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலில் ஃபைல் ரிலேட்டடாக எதுவும் தெளிவுபடுத்தலையில அதையும் நோட் பண்ணிக்குவோம். ஸ்டேடியம்.